எது ரொம்ப பெருசு ஔவையே என்று கேட்கின்றார். என்ன கேள்வி? எது ரொம்ப பெருசு? அதற்கு ஔவை பிராட்டி பதில் சொல்லுகின்றார். பெரிது பெரிது புவனம் பெரிது. அப்படிதானங்க? பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன். பெரியது கேட்பின் எரி தழல் வேலோய். அவனுடைய வேல் இருக்கே அது எரி தழல் மாதிரி இருக்கான். ஔவை சொல்றா, பெரியது கேட்பின் எரி தழல் வேலோய், பெரிது பெரிது புவனம் பெரிது. எல்லாத்துலயுமே பெருசு எதுனா இந்த உலகம் தான்ப்பா பெருசு. புவனமோ நான்முகன் படைப்பு. ஆனா இந்த உலகத்தை படைத்தது யார்? பிரம்மன். நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன். இங்க இருக்கிற பெருமாளை போய் பாருங்க, கரியமால் திருமாலினுடைய வயிற்றிலிருந்து வந்தவர் தான் பிரம்மன். அதனால்தான் ஒரு தாமரையில அப்படியே இருப்பாரு. நீங்க எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் பார்க்கலாம். நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன். கரியமால் பார்க்கடல் மிசை கிடப்போன். கடல்ல தான் இருக்காரு அவர். கடலோ குறுமுனி அங்கையுள் அடக்கம். குறுமுனினா யாரு? அகத்தியர். அகத்தியரினுடைய கையில வந்து கடலையே அவர் எடுத்து குடிச்சிட்டாரு ஒரு சமயம், தண்ணியா வத்தி போச்சு. இவ்வளவு பெரிய கடல்ல தான் மகாவிஷ்ணு படுத்திருக்கிறார் என்றால் அப்ப அவர் தானே ரொம்ப பெரியவர், அந்த கடல் தானே ரொம்ப பெருசு. இல்ல, அந்த கடலை விட பெருசு குருமுனி அகத்தியர் தான். ஏன் அந்த கடலையே அவர் குடிச்சிட்டாரு? குருமுனி கலசத்துள் அடக்கம். அந்த அகத்தியரே ஒரு சின்ன கலசத்துக்குள்ள போனார். கலசமோ அரவினுக்கு ஒரு தலை பாரம். இந்த கலசத்தை பாம்பு தன்னுடைய ஒரு தலையிலே தாங்கி இருக்கு. அப்ப யாருங்க பெருசு? இப்ப சொல்லுங்க நீங்க. இவ்வளவு லைன் வந்தாச்சு நம்ம. இப்ப பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனத்தை விட நான்முகன் பெரியவன். நான்முகனை படைத்தவனே கரியமால். கரியமாலோ கடலிலே படுத்திருக்கிறான். அந்த கடலையே அகத்திய முனிவர் கையால் வாங்கி கொடுத்து விட்டார். ஆனால் அந்த அகத்தியரே ஒரு சிறு கமண்டலத்தில் இருக்கிறார். அந்த கலசத்தை தன் தலையிலே பாம்பு தாங்கி, அப்ப பாம்பு தானே பெருசு என்றால் அதோடு அவை பாடலை நிறுத்தவில்லை. அறவோ உமையவள் சிறு விரல் மோதிரம். அந்த பாம்பை தன்னுடைய கையிலே இருக்கிற மோதிர விரலில் மோதிரமாக அணிந்திருக்கிறாளே உமையவள், அவதான் பெரியவளா அப்போ அப்படின்னு கேட்கிறான் முருகன். உமையோ இறைவர்த்தம் பாகத்துள் ஒடுக்கம். அந்த உமை இருக்கிறாளே எங்க சிவபெருமானனுடைய பாகத்துள் ஒடுக்கம். பாருங்க, வேற எங்கேயாவது நீங்க எப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்ப இறைவனை விட பெருசு யாராவது இருக்காங்களா? அது எப்படி இருக்க முடியும் என்றால் ஔவை பிராட்டி சொல்லுகிறாள், உமையோ இறையவர் பாகத்துள் ஒடுக்கம், இறைவனோ தொண்டர்த்தம் உள்ளத்துள் அடக்கம் என்று சொல்லுகிறார்.